வணக்கம். UG Tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது செமஸ்டர் 2ல இருக்கின்ற அந்நியர் அப்படிங்கிற சிறுகதையை தான் பார்க்க போறோம். அந்த சிறுகதையை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூடாமணி அவர்கள். அவர்களுடைய தந்தையார் பெயர் பாத்தீங்கன்னா ராகவன் சூடாமணி. அவங்களுடைய தாயாருடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கனகவல்லி அப்படிங்கிறது. இவங்க எப்ப பிறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1931 ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிறாங்க. இவங்க 79 வயது வரை உயிரோட வாழறாங்க. இவங்களுடைய இறப்பு பாத்தீங்கன்னா 13 செப்டம்பர் 2010 அன்று இறக்குறாங்க. இவங்களோட பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுத்தாளர் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பணியாக இருக்கு. அதாவது எழுத்து சம்பந்தமா நிறைய சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் இதெல்லாம் அவங்க எழுதுறாங்க. இப்போ அவங்க என்னெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுகதை அப்படின்னும் போது காவேரி அப்படிங்கிறதும், மனதுக்கு இனியவள் அப்படிங்கிற புதினத்தையும், இருவர் கண்டனர் அப்படிங்கிற நாடகமும், இரவு சுடர் அப்படிங்கிறது இவருடைய கதையாக இருக்கு. அடுத்தது இவருடைய கதை எல்லாத்தையும் தொகுத்து சூடாமணியனுடைய கதைகள் அப்படிங்கிற பெயர்ல இவருடைய சிறுகதை தொகுப்பு ஒண்ணு வெளிவந்திருக்கு. உள்ள கடல் அப்படிங்கிற நாவலையும் 100க்கு அதிகமான சிறுகதையும் இந்த அம்மா வந்து எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம அந்நியர் அப்படிங்கிற சிறுகதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையினுடைய கதை மாந்தர்கள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌமியா, அவங்க வந்து பம்பாயில இருக்காங்க. அவங்க வந்து தங்கை. சவிதா அப்படிங்கிறவங்க அக்கா. இவங்க வந்து சென்னையில வாழறாங்க. இதுல முக்கியமா கதாபாத்திரங்கள் என்ன அப்படின்னா சவிதாவினுடைய கணவர் அவர் வராங்க, சவிதாவினுடைய மூத்த மகனும் மகளும் வராங்க. இதுதான் முக்கியமான கதாபாத்திரங்களாக இருக்கு. உங்களுக்கு தேர்வுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கின்ற கதாபாத்திரங்கள் அவங்களுடைய குண அதிசயங்களை எழுதுங்க அப்படின்னு கேட்கலாம். இதுல ஆசிரியரை பத்தியும் ஆர் சூடாமணி அவர்கள் ஆசிரியர் குறிப்பு வரைக அப்படின்னு உங்களை கேட்கலாம். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கதை சுருக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌமியா பாத்தீங்கன்னா பம்பாயில வாழறாங்க. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை. அதனால இவங்க கொஞ்சம் ரத்த சோகையினால இவங்க பாதிக்கப்படுறாங்க. உடம்பு சரியில்லை அப்படிங்கறதுனால கொஞ்சம் உடல் நலம் சரியானோன்னு சௌமியாவோட கணவன் சொல்றாரு, உங்க அக்கா சென்னையில தானே இருக்கா, அவளை போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சௌமியா என்ன பண்றா அப்படின்னா தன்னோட அக்கா சவிதாவை பாக்கறதுக்காக சென்னைக்கு வரா. நெடுநாளைக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிறாங்க. அவங்களுடைய நினைவுகள் எல்லாம் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. சின்ன வயசுல நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ண, இந்த மாதிரிலாம் ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. மனதுனால ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே அந்நியத்தனமா தான் இருக்கு. அவங்க இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வயசுல வேணா ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்கலாம், அவங்களுக்கு ஒரே மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் ஒரே மாதிரி இருந்திருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேருடைய கருத்துக்களும் மனதால ரெண்டு பேரும் வேறுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த அந்நியர் அப்படிங்கிற சிறுகதை மூலமா ஆர் சூடாமணி அவர்கள் நமக்கு விளக்குறாங்க.
கதையை நம்ம குறிப்பு சட்டகம் வழியா தான் பார்க்க போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா ஆழமான அன்பு. ரெண்டு பேருக்கும் எவ்வளவு ஆழமான அன்பு இருக்கு அப்படிங்கறத ஒருத்தர் ஒருத்தர் வரவேற்கிறது மூலமா நமக்கு தெரியப்படுத்துறாங்க. ஒரு வேரில் இரண்டு மரங்கள். இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து நிறைய விஷயங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பிடிச்சிருக்கும். ஒரே மாதிரி பார்டர் போட்ட சாரி தான் கட்டுவாங்க. ஒரே மாதிரி காஃபில ஒரே மாதிரி சுகர் போட்ட காஃபி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வேர்ல ரெண்டு மரம் இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் இருந்தாங்க. அன்பு செலுத்ததான் பெற்றோர்கள். பையன் தப்பா போகும்போது கூட அதை கண்டிக்காத மாதிரி இருக்காங்க சவிதா. அதை வந்து சௌமியாக்கு பிடிக்கல. ஸோ எனவே பெற்றோர்கள் எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அன்பு செலுத்ததாம்மா பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையில அவங்க வந்து வேறுபட்டு இருக்காங்க. நல்லதை நினைப்போம். எப்பவுமே நம்ம கெட்டது நடக்கும்போது அதுல இருக்கிற நல்லதை மட்டுமே எடுத்துக்கணும். அடி இல்லாத பள்ளம் அப்படிங்கிறது அம்மாவின் நினைவாக இருந்த ஜாடி. இவ பாத்தீங்கன்னா அம்மாவோட நினைவா ஜாடியை மட்டும்தான் வச்சிருக்கா. அம்மா சொல்லி கொடுத்த எல்லா செயலையும் சௌமியா வந்து கடைபிடிக்கிறா. அம்மாவோட நினைவா சவிதா ஜாடியை மட்டும் பத்திரமா வச்சுட்டு இருக்கா அப்படிங்கறத நமக்கு இதுல சொல்றாங்க. சௌமியாவோட கணவரோட கடிதம் வருது. அதுக்கப்புறமா சௌமியா வந்து பம்பாய்க்கு கிளம்பணும் அப்படின்னு கிளம்புறா. எண்ணங்கள் மாறுபட்டவை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ நிறைய வந்து எண்ணம் வந்து வேறுபட்டதா தான் இருக்கு. மனதால ரெண்டு பேரும் அந்நியர்கள். இந்த தலைப்புலதான் நம்ம இந்த கதையை அணுக போறோம். வாங்க போ கதைக்குள்ள நம்ம போலாம். இந்த கதையை நான் உங்களுக்கு கட்டுரை வடிவத்துல இப்போ நான் வந்து சொல்றதா இருக்கேன். ஆழமான அன்பு அப்படிங்கிறது சகோதரிகள் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சௌமியாவும் சவிதாவும் பாத்தீங்கன்னா பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா இறந்த பிறகு இப்பதான் இவங்க ரெண்டு பேருமே வந்து சந்திக்கிறாங்க. அவங்களுடைய ஆழமான அன்பு நமக்கு எதுல வெளிப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க வரா அப்படின்னு சொன்னு அக்கா நேரா ஸ்டேஷனுக்கே போய் தன்னுடைய தங்கைய வரவேற்கிறதுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா டாக்ஸில உட்காந்துக்கிட்டு வராங்க. எப்படின்னா டாக்ஸில நிறைய இடம் இருக்கு, அப்ப கூட பக்கத்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு வராங்க பாத்தீங்களா. இதுல அவங்களுடைய ஆழமான அன்பானது வெளிப்படுவதாக இருக்கின்றது. அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா ஒரு வேரில் இரண்டு மரங்கள். ரெண்டு பேருக்கும் சில விஷயங்கள்லாம் பொதுவா இருக்கும். என்னென்ன தெரியுமா? மத்தவங்களுக்கு சமையல் காரமா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சாப்பாடு காரம் இல்லாத சாப்பாடை தான் சாப்பிடுவாங்க. காஃபில பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே அளவு சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவாங்க. ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அகலமான கரை போட்ட புடவை, அதாவது அகலமான பார்டர் வச்சிருக்கிற அந்த சேலை தான் ரொம்ப பிடிக்கும். மாலையில பாத்தீங்கன்னா வாக்கிங் போறதை விட காலையில வாக்கிங் போறதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு ரெண்டு பேருமே நினைப்பாங்க சின்ன வயசுல இருந்து. ராத்திரியில பாத்தீங்கன்னா ராத்திரி 2 மணிக்கு எழுந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா படுத்து தூங்குறது, இதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியே இருக்கும். இதை நம்ம ஒரே வேரில் இரண்டு மரங்கள் அப்படிங்கிற தலைப்புல எழுதலாம்.
அடுத்த தலைப்பு அன்பு செலுத்ததான் பெற்றோர்கள். இதுல நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவிதாவோட முதல் பையன் இருக்கான் இல்லையா, அவனோட பேரு ராஜு. அவன் எம்எஸ்சி வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். நாளைக்கு எங்க காலேஜில் வந்து பார்ட்டி நடக்குதுமா, நான் அங்கேயே வந்து தங்கலான் இருக்கேன், நாளைக்கு ஃபுல்லா பார்ட்டியில கலந்துக்கிட்டு நான் அங்கேயே இருக்கலான் இருக்கேன், நான் ராத்திரி வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னே சௌமியா உடனே கேட்குறான், நீ ஃபர்ஸ்ட் இயர் தானே படிக்கிற, நீ ஏன்பா காலேஜ்ல எல்லாம் தங்குற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து உடனே அவன் சொல்றான், சித்தி நான் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சாலும் என் கூட இருக்கிற பசங்கெல்லாம் அங்கதான் இருக்காங்க, எனக்கு அங்க இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதனால நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிடுறான். உடனே இவ வந்து தன்னோட அக்காவை பார்த்து கேட்கிறான், என்னக்கா நீ இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறியா, அவன் அப்படி தங்கலாமா, தனியா இருந்தா குழந்தைங்க கெட்டு போயிடாதா அப்படின்னு சொல்றா. அதுங்க மட்டும் அதுங்களோட இஷ்டத்துக்கு இருக்காதா, இதெல்லாம் நல்லதுக்கா, இப்படி விட்டுடலாமா குழந்தைங்கள அப்படின்னு கேக்குறா. அதுக்கு வந்து நம்மளுடைய சவிதா சொல்றா, அப்படிலாம் இல்லம்மா, குழந்தைங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து கண்டிச்சுக்கிட்டே இருக்க முடியாது, அவங்கள அவங்க இஷ்டத்துக்கு விட்டுதாம்மா நம்ம பிடிக்கணும். அதனால பெற்றோர்கள் அப்படிங்கிறவங்க என்ன, பெத்தவங்கிறவங்க எதுக்காக அன்பு செலுத்த மட்டும்தாம்மா நம்ம குழந்தைங்க போயிட்டு அவங்க அனுபவங்கள் எல்லாம் வந்து எல்லா இடங்கள்லாம் அடிபட்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு சோர்ந்து நிற்கும் போது அவங்களுக்கு அன்பு செலுத்துறது தாம்மா நம்மளோட வேலை அப்படின்னு சொல்றா சவிதா. இந்த இடத்துல சௌமியா ஒண்ணுமே பேசல, அமைதியாவே இருக்கா. இப்படி ரெண்டு பேருமே பேசிட்டு அன்னைக்கு ஒரு சினிமாக்கு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா, தீயதை விட்டு நல்லதை மட்டுமே நாம் சிந்திக்க வேண்டும். ரெண்டு பேருமே வந்து சினிமாக்கு போறாங்க இல்லைங்களா. அங்க சினிமால பாத்தீங்கன்னா எல்லாமே கெட்ட கெட்ட காட்சியா வருது, தீயதா வருது, அசிங்கமான வார்த்தைகள் வருது. என்ன இப்படி பச்சை பச்சையா எல்லாமே பேசுறாங்களே, வசனங்கள்லாம் நம்மளால கேட்க கூட முடியலையே, என்னடா இப்படி எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லும் போது சௌமியா வந்து இத சமுதாயத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா, அவளுடைய வேதனைகளை அவ வெளிப்படுத்துறா. ஆனா சவிதா சொல்றா, அதுல என்ன இருக்கு, நீ கெட்டதெல்லாம் விட்டுடு, நல்லதை மட்டும் எடுத்துக்கோ அப்படிங்கிறா. இந்த இடத்துலயும் அவ வந்து எந்த விதமான தன்னுடைய கருத்தை அவ எதுவுமே சொல்லல. சவிதா வந்து என்ன நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கா. சௌமியா வந்து எல்லாத்துக்குமே குரல் கொடுப்பவளாக இருக்கின்றாள். அடுத்தது பாத்தீங்கன்னா அடி இல்லாத பள்ளம். அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, சவிதா அவளோட லேடிஸ் கிளப்புக்கு சௌமியாவை கூட்டிக்கிட்டு போறான். லேடிஸ் கிளப்ல எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ லேடிஸ் கிளப்போட தலைவி என்ன பண்றாங்க, எழுந்து நின்னு பேசுறாங்க. பக்கத்து கட்டிடத்துல ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து உதவி செய்யணும், அதனால நான் வந்து பணம் கலெக்ட் பண்றேன், நீங்கெல்லாம் உங்களால முடிஞ்ச பணத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றா சவிதா வந்து, நான் 10 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா கொடுக்குறான். ஆனா சௌமியா வெறும் 5 ரூபா மட்டும்தான் கொடுக்குறா. இதை ரெண்டு பேரும் அங்க அந்த மன்ற தலைவி இருக்காள் லேடிஸ் கிளப் தலைவி அவ எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க பணத்தை. இவங்க லேடிஸ் கிளப்பை விட்டு வெளியே வந்த உடனே சவிதா கேக்குறா, உனக்கு அந்த பையனை பார்த்தா பாவமா இல்லையா அப்படின்னு கேக்குறா. இந்த மாதிரி வறுமையில இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா, அந்த பையனுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி செய்யணும் இல்லையா அப்படின்னு கேட்கும் போது சௌமியா சொல்றா. சௌமியா அப்ப அந்த இடத்துல சொல்றா, நமது நாட்டுல வறுமைங்கிறது ஒரு அடி இல்லாத பள்ளம், அதுல எவ்வளவு போட்டாலும் நிரம்பவே நிரம்பாது அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசிக்கிட்டே வீடு வந்து சேர்றாங்க. அடுத்த தலைப்பு அம்மாவின் நினைவாக இருந்த ஜாடி. அப்ப என்ன ஆகுது, சவிதாவோட ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, பெரிய பையனும் பெரிய பொண்ணும். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு படத்தை பாக்குறதுக்காக ரெண்டு பேரும் அந்த பேப்பர் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. ஓடி பிடிச்சு விளையாடிக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க ஓடும் போது என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து ஒரு அலமாரியில இருக்கிற ஜாடி ஒண்ணு கீழே விழற மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல உள்ள வர சவிதா ஓடி போய் ஜாடி கீழே விழாம அதை பிடிச்சு நிறுத்துறா. நிறுத்திட்டு தன்னுடைய குழந்தைங்க ரெண்டு பேரையும் திட்டுறா, உங்களுக்கு அறிவே இல்லையா, இப்படிதான் ஓடி பிடிச்சு விளையாடுவீங்களா, போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாடியை பார்த்த உடனே சௌமியா பார்த்து கேக்குறா, உனக்கு இந்த ஜாடி ஞாபகம் இருக்கா, நம்ம அம்மா நினைவா நான் இதை வச்சுட்டு இருக்கேன், உனக்கு உன்னிட்ட இதே மாதிரி ஒரு ஜாடி இருக்குமே, நீ என்ன பண்ணின, பத்திரமா வச்சிருக்கியா, வீட்டுல இருக்கிற வாசல்ல வர வரவேற்பறையில எல்லாரும் பாக்குற மாதிரி அழகா வச்சிருக்கியா அப்படின்னு கேக்குறா. உடனே சௌமியா சொல்றா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மாடி வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா, அவ ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னா அந்த ஜாடிய, அதனால அவளோட கல்யாணத்துக்கே அதை நான் கிஃப்டா கொடுத்துட்டேன் அப்படிங்கிறா. உடனே சவிதாவால ஒண்ணுமே பேச முடியல. ஏன்னா சவிதா வந்து பொருளை மட்டும்தான் வந்து அம்மாவோட நினைவா வச்சிருக்கா, ஆனா அம்மா கொடுத்த அறிவுரைகளை எல்லாம் பின்பற்றுபவளா இருக்கா சௌமியா. அடுத்த தலைப்பு பாத்தீங்கன்னா சௌமியாவோட கணவர்கிட்ட இருந்து கடிதம் வருது. சௌமியா என்ன பண்றா, தன்னோட புகைப்படத்தை வந்து கணவருக்கு கடிதம் மூலமா தான் அந்த காலத்துல அனுப்ப முடியும் இல்லையா, அதனால அனுப்பி வைக்கிறா. அதை பார்த்தோன்னே அவரோட கணவர் சொல்றாரு, நீ ரொம்ப குண்டாயிட்ட, அதனால நீ சௌமியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில நீ வந்து அடிச்சு பேப்பர் மாதிரி ஏதாவது அடிச்சுட்டு வா, அப்பதான் தெரியும், இல்லாட்டினா எனக்கு அடையாளமே தெரியாம போயிடும் அப்படின்னு நகைச்சுவையாக எழுதி அவர் ஒரு கடிதம் போடுறாரு. இதை பார்த்த உடனே சௌமியாவும் நினைக்கிறா, நம்மளும் வந்து கண்டிப்பா அப்போ பம்பாய் போக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவளும் வந்து கிளம்புறதுக்கு தயாராகிறா. எண்ணங்கள் மாறுபட்டவை. அடுத்த தலைப்பு. சவிதாவும் சௌமியாவும் பாத்தீங்கன்னா சின்ன வயதுல ஒன்னாதான் கோயிலுக்கு போனாங்க. அம்மா வந்து துளசி மாடத்தை சுற்றி வர்றதுக்கும் அதே மாதிரி ஸ்லோகங்கள் சொல்றதுக்கும் அழகா தான் சொல்லி கொடுத்தாங்க. கோயிலுக்கு போறது ஒரு சந்தோஷமா இருக்கும். சின்ன வயசுல இன்றைக்கு இருந்த சவிதாவோட வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பூஜை அறை கூட இல்லை. இந்த வேறுபாடு பாத்தீங்கன்னா வளர வளரதான் ஏற்படுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டா சௌமியா. ஏன்னா சௌமியா வந்து சவிதாவோட வீட்டை பாக்குறா. வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பூஜை அறை கூட இல்லை. நம்ம சின்ன வயசுல அம்மா கூட இருக்கும்போது கோயிலுக்கெல்லாம் போனோம், துளசி மாடத்தெல்லாம் சுத்தினோம். ஆனா இன்னைக்கு பாரு, இவ வீட்டுல ஒரு பூஜை அறை கூட இல்லையே. அப்ப எண்ணங்களானது மாறுபட்டுடுது அப்படின்னு நினைக்கிறா சௌமியா.
இறுதியான தலைப்பு மனதால் அந்நியர்கள். சகோதரியா இருக்கிற ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பேச்சு பாத்தீங்கன்னா பேச்சா மட்டும்தான் இருக்கு. மனதளவுல அவர்கள் இருவருமே ஒன்றாகவே இணையவே இல்லை. கைகள் மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் இணைஞ்சிருக்கு. ஆனால் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவே இல்லை. சௌமியா கிளம்பும் போது சவிதா சௌமியாவோட கைய பிடிச்சுக்கிறா. ஆனா அவளோட முகத்தை அவளால பார்க்க முடியல. காலமானது கூட பிறந்தவர்களா இருந்தாலும் குணங்களில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரதான் செய்கிறது என்பதை இருவருமே புரிந்து கொண்டனர். இந்த மாதிரி ரெண்டு உடன் பிறந்தவர்களுக்கிடையே பல்வேறு குணங்களானது பல்வேறு காலங்களில் மாறுபடதான் செய்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஆர் சூடாமணி அவர்கள் தன்னுடைய கதையில சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த அடிப்படையில நீங்க எழுதுங்க. உங்களுக்கு கதாபாத்திரங்களை பத்தியும் வினாவா கேட்கலாம். அந்நியர் என்ற சிறுகதையை தொகுத்து எழுதுகன்னு கேட்கலாம். இல்லாட்டினா அந்நியர் என்ற சிறுகதையில எந்த அளவுக்கு சௌமியா அவர்கள் வேறுபட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் கேட்கலாம். இல்ல உங்களுக்கு பிடித்த கதாபாத்திரங்கள் ஏதேனும் ஒன்றை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்கலாம். அதனால எப்படி வினாக்கள் கேட்டாலும் இந்த கதை உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்க இதுக்கான வினாக்களுக்கான விடையை கண்டிப்பா எழுத முடியும். திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில செமஸ்டர் 2ல உங்களுக்கு கேட்கப்பட்ட வினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர் சூடாமணியின் அந்நியர் கதை உணர்த்துவது யாது அப்படிங்கிறது தான் கேள்வியா கேட்டிருந்தாங்க. எனவே இந்த மாதிரி பல்வகையில கேட்கலாம். இந்த மாதிரி இதுல நீங்க தேர்வுக்கு தயாராகுங்க. நன்றி.